டேய் சிண்டு, என்னடா இது? எங்க எல்லாத்தையும் வர சொல்லியிருக்க, என்ன கேம்டா விளையாட போறோம்?
டே ராகுல், நம்ம எல்லாத்துக்கும் ஆல் டைம் ஃபேவரட்டான பலூன் கேம் தாண்டா விளையாட போறோம். இங்க பாத்தீங்களா, இதெல்லாம் smiley face balloon. Smiley face balloon எல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வைங்க.
ஹை, பலூன் கேமா? எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சிண்டு. ஹை, என்ன சிண்டு இது? இன்னொரு பாக்கெட்ல ஏதோ பலூன் இருக்கே.
ஏ பூஜா, இதுக்கு முன்னாடி நீ இந்த பலூனை பார்த்ததே இல்லையா? இந்த பலூனை பெருசா ஊதுனோம்னா இதை வச்சு பலூன் ஆர்ச் எல்லாம் பண்ணலாம் தெரியுமா? ரெண்டு பலூனையும் தனித்தனியா பிரிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்னையும் ஒவ்வொரு மாதிரி ஊதணும். எங்க அந்த பலூன் பம்பு? இந்தாங்க, ஆளுக்கு ஒரு பலூன் பம்ப் எடுத்துக்கோங்க.
டேய் சிண்டு, என்னடா இது? பலூன் பம்பா இது? பாக்குறதுக்கு ஊசி போடுற சிரிஞ்சு மாதிரி இருக்குது. போன டைம் பெருசா வச்சிருந்தா எனக்கு என்னமோ இதை வச்சு காத்து ஊத முடியாதுன்னு தோணுதுடா.
அதெல்லாம் ஊதலாண்டா ராகுல், நீ வேணா ட்ரை பண்ணி பாரு. என்ன கொஞ்சம் டைம் ஆகும். பாத்தியா எவ்வளவு சூப்பரா வருதுன்னு?
நல்லாதான் வருது, ஆனா எனக்கு கை வலிக்கும் போல இருக்கு. அதனால நீயே ஊது இந்தா.
டே ராகுல், அது இந்த மாதிரி ஸ்மைலி பலூனை ஊதுறக்கு இல்லடா. இந்த பலூன் இருக்கு பாத்தியா, இத பலூன் ஆர்ச் பண்றதுக்கு ஊதுறக்கு தான் இந்த பலூன் பம்ப். இருங்க, இத வச்சு நம்ம வந்து பலூன் பம்புல எல்லாம் கூட அடிக்க முடியாது, இதுலதான் அடிக்க முடியும். பாத்தீங்களா எவ்வளவு ஈஸியா பெருசாகுதுன்னு? இந்த பலூனை இதுல மட்டும்தான் ஊத முடியும்.
ஹை சிண்டு, என்ன சிண்டு இது? உங்க வீட்டை விட நீளமா போய்கிட்டு இருக்கு. இவ்ளோ பெரிய பலூனை வச்சு எப்படி சிண்டு விளையாடுறது?
இதை வச்சு சூப்பரா விளையாடலாம் பூஜா. இங்க பாரு, இதை இப்படி மடக்கணும்னா பலூன் ஆர்ச் மாதிரி வரும். இதை வச்சு பூ மாதிரி, வாத்து மாதிரி, என்ன வேணாலும் பண்ணலாம். மீன் மாதிரி கூட பண்ணுவாங்க தெரியுமா எங்க அண்ணா.
ஹை, அப்படின்னா குடு சிண்டு, நானும் ஊதி பார்க்கறேன். இந்த எல்லோ கலரை இந்த மாதிரி மாட்டிட்டு அடிக்கணுமா?
ஆமா பூஜா, நல்லா அந்த நாசில்ல மாட்டுற மாதிரி பண்ணு. இல்லாட்டி காத்து லீக் ஆச்சுன்னா பலூன் பெருசாகாது. ஆஹ் அப்படித்தான். இப்ப நல்லா அடிச்சு பாரு, சீக்கிரம் பெருசாயிரும். ராகுல் சொன்ன மாதிரி இது ஒன்னும் அவ்வளவு கஷ்டம் எல்லாம் கிடையாது.
ஆமா சிண்டு, இது உண்மையாவே ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. ஹை, நல்லா பெருசாயிடுச்சு. சிண்டு சிண்டு, இந்த மாதிரி எல்லா கலர்லயும் பண்ணி நம்ம இன்னைக்கு வந்து வாத்து மாதிரி, பட்டர்ஃப்ளை மாதிரி, ஃபிஷ் மாதிரி எல்லாம் பண்ணி விளையாடலாமா?
அப்படியும் பண்ணலாம். நான் இன்னொரு ஐடியாவும் வச்சிருக்கேன். அதுக்கு இது எல்லாத்தையும் ஒரு ஓரமா வைங்க. நடுவுல பலூன் பம்ப் வைக்க போறேன். பலூன் பம்பை வச்சு நம்ம நல்ல பலூன் எல்லாம் பெருசு பெருசா ஊதி இன்னைக்கு விளையாட போறோம். சரியா?
அதானே பார்த்தேன், எலக்ட்ரிக் பம்ப் இல்லாம சிண்டு வருவானா? டே சிண்டு இருடா, நான் ஆன் பண்ணி பாக்குறேன். என்னடா இது ஆன் ஆக மாட்டேங்குது?
நீ கரெக்டா ஆன் பண்ணினா அது ஆன் ஆகும்டா. என்கிட்ட கொடு.
ஹை சிண்டு, எங்க இருந்து காத்து வருதுன்னே தெரியல. நான் பயங்கரமா சத்தம் மட்டும் கேக்குது.
ஏ ரோஜா, இங்க பாருங்கப்பா, இந்த பலூன் எல்லாம் இந்த காத்து வர இடத்துல மேல வச்சு பாருங்க. இப்ப தெரியுதா எங்கிருந்து காத்து வருதுன்னு? இந்த பலூன் பம்ப்ல ரெண்டு நாசல் இருக்கு. ரெண்டு நாசல் இருந்துமே சூப்பரா காத்து வரும். ஏ டயானா, என்ன பண்ணிட்டு இருக்கா? அது அது மேல வைக்காத. ஐயோ, அந்த ஒல்லி பலூனை வந்து நம்ம வந்து அந்த மேனுவல் பம்ப்ல தான் அடிக்கணும். இந்த பெரிய ஸ்மைலி பலூன் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு தான் இந்த எலக்ட்ரிக் பம்ப் கரெக்டா இருக்கும். இதை இந்த மாதிரி இந்த நாசில்ல மாட்டிட்டு ஆன் பண்ணீங்கன்னா இந்த பலூன் டக்குன்னு பெருசாயிரும்.
ஹை சிண்டு, இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்ல. வாவ், இந்த பலூன் இருக்கிற ஃபேஸ நான் இப்பதான் பாக்குறேன். ரொம்ப கியூட்டா இருக்கு சிண்டு, பறந்து போயிருச்சு.
ஆமாப்பா, பலூனுக்குள்ள காத்து இருக்கிறதுனால அதை விட்டீங்கன்னா அப்படியே பறந்து போயிரும். அடுத்தது இந்த ஆரஞ்சு கலரை பெருசாக்கி பார்க்கலாமா? இதோட ஃபேஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா? அதை விட சூப்பரா சிரிக்குது இல்ல? இந்த மாதிரி ஒவ்வொரு பலூன்லயும் ஃபேஸ் மாறிட்டே இருக்கும். சரி, இப்ப எல்லாரும் ஆளுக்கு ஒரு பலூனை எடுத்து அதை எப்படி பெருசாக்கணும்னு பாத்துக்கோங்க. இதை வச்சு நான் சூப்பரா இன்னைக்கு ஒரு காம்படிஷன் சொல்ல போறேன்.
சரி சரி, குடு குடு, நான் இந்த ப்ளூ கலரை பெருசாக்குறேன். ஹை, இங்க பாரு சிண்டு, அந்த பலூன் ஃபேஸ் மாதிரி இல்லாம இது ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு. இது கூட நல்லா தான் இருக்கு. இத ஜஸ்ட் இப்படி மாட்டிட்டா போதும், நல்லா பெருசாயிட்டே இருக்கு.
ஏ எல்சா அண்ணா, என்னப்பா இது? நீங்க ரெண்டு பேர் மட்டுமே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மத்தவங்களுக்கெல்லாம் சான்ஸ் கொடுங்க.
டேய் ராகுல், உனக்கு தான் இதை எப்படி யூஸ் பண்ணணும் நல்லா தெரியும்ல. ரோஜா, பூஜா, டயானா, எல்சா, ஆனா, சஞ்சய் எல்லாரும் பாத்துக்கோங்க. டேய் சஞ்சய், நீயும் பாத்துக்கோடா.
டே சிண்டு, எனக்கு இந்த எலக்ட்ரிக் பம்ப் எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். என்னோட ஃபேவரட் கலர் ரெட்டு தான். ஓகேடா சிண்டு, நாங்க எல்லாரும் காம்படிஷனுக்கு ரெடியா இருக்கோம். இப்ப என்ன போட்டின்னு நீ சொல்ல போறியா இல்லையா?
சிண்டு சிண்டு வெயிட் பண்ணு, நான் இந்த பிங்க் கலரை மட்டும் பெருசாக்கிட்டு காம்படிஷனுக்கு வந்துடுறேன். வாவ், சூப்பரா இருக்கு சிண்டு. சிண்டு, இந்த காம்படிஷன் ரொம்ப ஈஸியா இருக்கும் போல இருக்கு. இப்ப சொல்லு என்ன காம்படிஷன்னு.
ஓகே, ஒரு பலூனை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த பலூனை இந்த மாதிரி நல்லா மாட்டி பெருசு பண்ணிடணும், சரியா? ஆளுக்கு ஒரு பலூனை வச்சு இந்த மாதிரி பெருசு பண்ணணும். இருக்கிறதுலயே வச்சு யாரோட பலூன் ரொம்ப பெருசா இருக்கோ அவங்க தான் வின்னர். நல்லா கேட்டுக்கோங்க, பலூன் வெடிச்சிருச்சுன்னா நீங்க போட்டியில தோத்து போயிட்டீங்கன்னு அர்த்தம். செகண்ட் சான்ஸ் எல்லாம் யாருக்கும் கிடையாது. ஃபர்ஸ்ட் யாரு ஸ்டார்ட் பண்ண போறா? கமான், ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓ, இந்த கேமா? நானே ஸ்டார்ட் பண்ணிடுறேன்டா. இந்த ப்ளூ கலர் பலூன் என்னோட தான், நல்லா பாத்துக்கோங்க. நல்லா பெருசு. என்னது இது, காத்து இப்படி லீக் ஆயிட்டே இருக்கே, விட மாட்டேன். இன்னும் நல்லா பெருசாகணும். ஐயோ, சிண்டு வேற செகண்ட் சான்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்கான். அதனால உடஞ்சிடக்கூடாது, உடஞ்சிடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் பெருசாக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக்கலாமா?
டேய் ராகுல், பயப்படாம இன்னும் கொஞ்சம் பெருசாக்குடா. பலூன் ஒன்னும் அவ்வளவு பெருசாவே இல்லடா.
டே சிண்டு, இதுக்கு மேல பெருசாக்கணும்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உடஞ்சு போயிருச்சுன்னா நீ எனக்கு செகண்ட் சான்ஸ் தரமாட்ட. அதனால எனக்கு தெரிஞ்சு இதை விட பெருசா யாராலையும் ஊத முடியாது. இதோட நான் அப்படியே டைப் பண்ணிடுறேன். இங்க பாத்தீங்களா, இன்னைக்கு இந்த காம்படிஷன்ல வின் பண்ண போறது நான் தான்.
ஐயோ சிண்டு, உண்மையாவே ராகுலோடது ரொம்ப பெருசா இருக்கு. இந்த அளவுக்கு பெருசா ஊதுனா எங்க பலூன் வெடிச்சிரும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வெடிக்காது பூஜா. டேய் ராகுல், நீ தான் ஊதி முடிச்சிட்டல்ல, நல்லா டைப் பண்ணி ஒரு ஓரமா வச்சிரு, சரியா? பலூன் வெடிக்க கூடாது. ஆஹ் அங்க வச்சிரு. சரி, அடுத்தது யாரு பார்ட்டிசிபேட் பண்றீங்க?
டே சிண்டு, எனக்கு இந்த கேம் ரொம்ப பிடிச்சிருக்குடா, நான் பார்ட்டிசிபேட் பண்றேன்டா.
ஓகே, அடுத்தது சஞ்சய் பார்ட்டிசிபேட் பண்றான். சஞ்சய் கிரீன் கலர் பலூன் எடுத்திருக்கான். கமான் சஞ்சய், தைரியமா நல்லா பெருசு. கமான் கமான், இன்னும் பெருசு பண்ணு.
ஐயோ, இதெல்லாம் சுத்தமா பத்தாது. கமான், இன்னும் நல்லா பெருசு பண்ணு. ஒண்ணும் ஆகாது, பெருசு பண்ணு.
எனக்கு என்னமோ இதுக்கு மேல நான் பெருசு பண்ணா வெடிச்சிடும்னு தோணுது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நான் ட்ரை பண்றேன். ஓகே, இப்ப பாருங்க.
சஞ்சய், எனக்கு என்னமோ இப்ப கூட வந்து ராகுலோட பலூன் தான் பெருசு மாதிரி தோணுது.
அப்படியா சொல்ற? அப்படின்னா நான் விட மாட்டேன், இன்னும் நல்லா பெருசு பண்ண போறேன்.
ஏ சஞ்சய், சொன்னா கேளு, அந்த பலூன் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல நீ பெருசு பண்ணினா அது வெடிச்சிடும்டா. பேசாம டைப் பண்ணி பத்திரமா ஒரு ஓரமா வச்சிரு. சொன்னா கேளு சஞ்சய், ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற. கண்ணாடி மாதிரி கிளியர் ஆயிடுச்சுன்னா பலூன் வெடிக்க போகுதுன்னு அர்த்தம்.
அதெல்லாம் கண்டிப்பா என்னோடது வெடிக்காதுடா.
சரி, ஒரு ஓரமா வை, செக் பண்ணி பார்க்கலாம்.
வைக்கிறேன் வைக்கிறேன், நான் தான் வின் பண்ண போ. ஐயோ போச்சு, என்னோட பலூன் வெடிச்சிருச்சு.
இதுக்கு தான் நான் சொன்னேன், செகண்ட் சான்ஸ் எல்லாம் யாருக்கும் கிடையாது. இப்போதைக்கு லீடிங்ல இருக்கிறது நம்ம ராகுலோட ப்ளூ கலர் பலூன் தான். ஓகே
ஹே ஐயா, பாத்தீங்களா, என்னையெல்லாம் யாராலையும் ஜெயிக்க முடியாது.
சிண்டு, நாங்க கேர்ள்ஸ் எல்லாம் டிசைட் பண்ணி நாங்க எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து இந்த பிங்க் கலர் பலூனை பெருசு பண்ண போறோம் சிண்டு.
ஓகே, இப்ப கேர்ள்ஸ் டீம் எல்லாரும் சேர்ந்து பிங்க் கலர் பலூனை பெருசு பண்ண போறாங்க. Come on come on, super, பரவாயில்லையே, ஒரே தடவையில ரொம்ப பெருசாக்கிட்டீங்களே.
டே சிண்டு, அது ஒண்ணு என்னோட பலூனை விட எல்லாம் பெருசா இல்ல.
டே ராகுல், அதை செக் பண்ணிடலாம். உன்னோட பலூனை லெஃப்ட்ல வை, நீயே பாருடா உன்னோட பலூன் எவ்வளவு குட்டியா இருக்குன்னு. வாவ், பரவாயில்லையே, பிங்க் கலர் பலூன் வெடிக்கவும் இல்ல, ராகுலோட பலூனை விட பெருசா இருக்கு. அப்ப இப்போதைக்கு லீடிங்ல இருக்கிறது கேர்ள்ஸோட பிங்க் கலர் பலூன் தான்.
டே சிண்டு, இதெல்லாம் பயங்கர சீட்டிங், நான் ஒத்துக்க மாட்டேன். நீயே பாருடா, லெஃப்ட்ல கேர்ள்ஸோடது இருக்குது, ரைட்ல என்னோடது இருக்கு. ஐயோ என்னது இது, திடீர்னு என்னோடது காத்து போக ஆரம்பிச்சிருச்சு.
அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாதுடா. காம்படிஷன் முடியறது வரைக்கும் உன்னோடது வந்து வெடிக்காம இருக்கணும், சிறுசாகாம இருந்தாதான் உன்னை வின்னரா அனௌன்ஸ் பண்ண முடியும்.
ஓ, இப்பதான் புரியுது எதுக்கு நீ கடைசியா பார்ட்டிசிபேட் பண்றேன்னு. சரி சரி, நீ என்னோடதை விட கண்டிப்பா பெருசாக்க முடியாது, ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு.
ஓகே, இப்ப நான் பார்ட்டிசிபேட் பண்ண போறேன். இதுதான் என்னுடைய orange colour balloon. Come on, பெருசாகு. என்னது இது, கண்ணாடி மாதிரி இருக்குது, ஆனா பலூன் ஒன்னும் அவ்வளவு பெருசா தெரியலையே.
சிண்டு விடாத சிண்டு, இன்னும் நல்லா பெருசு பண்ணு சிண்டு.
பண்றேன் பண்றேன். இந்த பலூன் கேம்ல எல்லாம் பயப்படாம பெருசு பண்ணிடணும். வெடிச்சாலும் பரவாயில்லன்னு பெருசு பண்ணிடணும். ஓகே, இப்ப பாத்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க.
டே சிண்டு, ஒரு பத்து செகண்ட் உன்னோட பலூன் முதல்ல வெடிக்காம இருக்கான்னு பாத்துக்கோ. யாராவது ஒருத்தர் ஒன்ல இருந்து டென் வரைக்கும் கவுண்ட் பண்ணலாம். அது வரைக்கும் உன்னோட பலூன் வெடிக்காம இருந்துச்சுன்னா தான் உன்னோட வின்னரா அனௌன்ஸ் பண்ண முடியும். இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு தெரிஞ்சு வெடிக்க போகுது.
அதெல்லாம் வெடிக்காதுடா ராகுல். வேணும்னா நீயே கவுண்ட் பண்ணிக்கோ. ஒன்ல இருந்து டென் வரைக்கும் என்ன டுவெண்ட்டி வரைக்கும் வேணாலும் கவுண்ட் பண்ணிக்கோ.
ஓகே, இப்போ நானே கவுண்ட் பண்ண போறேன். ரைட் சைடில் இருக்கிற சிண்டுவோட பலூன் டென் வரைக்கும் வெடிக்காம இருந்துச்சுன்னா தான் சிண்டுவை வின்னரா அனௌன்ஸ் பண்ண முடியும். Okay, ready steady, one two Three four five six seven eight nine ten.
என்னடா கடைசியாக ஆக ரொம்ப ஸ்லோவா கவுண்ட் பண்ணி வெடிக்குமான்னு பாத்தியா? அதெல்லாம் வெடிக்காது. எப்படி என்னோட பலூன் சூப்பரா வின் பண்ணுச்சு பாத்தீங்களா?
போ சிண்டு, நாங்க கஷ்டப்பட்டு வின் பண்ணலாம்னு நினைச்சோம். உன்னோட பலூன் பாரு பின்னாடி போயிருச்சு, போய் எடுத்துட்டு வா.
பின்னாடி போயிருச்சுன்னா அது கொஞ்ச நேரத்துல வெடிக்க போகுது. வெடி வெடிச்சிருச்சு. எப்படி சூப்பரா வெடிச்சிச்சு பாத்தீங்களா?
சிண்டு சிண்டு, அந்த மாதிரி பலூனை பறக்க விட்டு விளையாடலாம் சிண்டு.
ஆமா, அந்த பலூனை பறக்க விடுற கேம் கூட ஒண்ணு இருக்கு. இப்ப பாருங்க, நான் ஒரு சூப்பரான மேஜிக் காமிக்கிறேன். இந்த பலூனை அப்படியே நல்லா பெருசு பண்ணிட்டு அப்படியே கையை எடுத்தோம்னா ரொம்ப தூரத்துக்கு போய் விழுகும். நல்லா பெருசு பண்ணிடணும்.
ஓ, அந்த கேமா? என்கிட்ட கொடு, நான் பெருசு பண்றேன் கொடு.
நல்லா பெருசு பண்ணுடா ராகுல், நல்லா மாட்டிக்கமா. இன்னும் பெருசு பண்ணு. பத்தாது பத்தாது, இன்னும் பெருசு பண்ணு.
இப்ப பாருங்க, நான் அப்படியே கை எடுக்கிறேன், என்ன ஆகுதுன்னு பாருங்க. எப்படி பறந்து போகுதுன்னு பாருங்க. எப்படி பலூனுக்குள்ள காத்து இருக்க வரைக்கும் அது அப்படியே தூரமா பறந்து போகும். அந்த மரம் மட்டும் மறைக்காம இருந்தா இன்னும் ரொம்ப தூரம் போய் விழுந்திருக்கும்.